சகதியா தான் இருக்கு. வழுகுது.
பேர் பேர் கபாலி.
கபாலி.
அதனால நம்ம கோயிலுக்கு போகிறோமோ இல்லையோ, ஃபர்ஸ்ட் குதிரையை தான் பார்க்க வருவோம்.
எல்லாருமே தனித்தனியா இருக்கையில சோகமா இருக்கும். நம்ம anthiyur எப்படா வரும் எப்படா வரும்னு இருப்போம். டக்குன்னு anthiyur வந்ததுமே டாட்டா சேர்றா, இலைய தூக்குடா, வாழை மரத்தை தூக்குடா, அது இதுன்னு ஏத்துறா அப்படின்ட்டு ஜாலியாக கிளம்பிடுவோம்.
ஏழு நாள் வந்து எல்லா ஊர்க்காரையும் ஒட்டுக்கா இங்கே பார்க்கலாம். எல்லா ஊர்க்காரையும் இங்கே ஒட்டுக்கா பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா குதிரைக்காக தான் நாங்கள் மெயினாக வரோம். குதிரை, டாக்ஸு, இந்த மாதிரி மாடு, அனிமல்ஸ்க்காக தான் நாங்கள் வரோம்.
இந்த வருஷம் நிறைய குதிரை வந்திருக்குங்க. நார்த்ல இருந்து குதிரை வந்திருக்குங்க, ஜெய்ப்பூர்ல இருந்து குதிரை வந்திருக்கு, அதுக்கப்புறம் குஜராத்ல இருந்து குதிரை வந்திருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அறுநூறு குதிரை வந்திருக்குங்க.
இதோட ஃபேமஸ் எல்லாருமே சேரியட் வச்சிருக்காங்க, டான்சிங் ஆர்ட்ஸ் வச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க பெரிய பெரிய பணக்காரவங்க, கோடீஸ்வரர் விட்டாங்க, அவங்கவுங்களோட கூரைகளை கொண்டு வந்து கண்காட்சிக்காண்டி வச்சிருப்பாங்க. ரெண்டாவது
நடந்துட்டு இருக்கு. இது வந்து எங்கேருந்து வருவோம், அதர் ஸ்டேட், ஆந்திரா, கர்நாடகா, எல்லா ஊருக்காரும் ஏழு நாள் இங்கே வந்துட்டு தான் போவாங்க.
இந்த anthiyurல வந்து பார்த்தீங்கன்னா எப்படா இந்த மாதம் வரும், எப்படா இங்கே வரும் நாங்கள் காத்திருப்போம். இந்த வருஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மழை வந்து எங்களை கொஞ்சம் எல்லாத்தையும் சங்கடப்படுத்திடுச்சு.
ஆமா, மழை தான் கஷ்டமே, வேற எதுவுமே கஷ்டம் இல்லை. மழை இல்லாமல் இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
போகவே முடியலை, குதிரை பார்க்கவே. அங்கிட்டு போய் சகதியில் அவ்வளோ சகதியில் போய் பார்த்துட்டு வர்றதுக்குள்ளே நொந்துட்டோம்.
மழை இல்லைன்னா ஃபுல்லாக கால் வைக்கிறதுக்கு கூட இடம் இருக்காது, அவ்வளோ கூட்டம் இருக்கும்.
பயங்கர மழை கேரளாவில் பெய்யறத விட அதிகமாக பெஞ்சிட்டு இருக்கு. நான் இந்த வருஷம் குதிரை இல்லாமல் நான் ஊருக்கு போகிறதுன்னு ஒரே முடிவில் இருக்கேங்க. ஆமாங்க, உண்மையிலும் குதிரையோட தான் ஊருக்கு போகணும்.
இந்த வருஷம் கொஞ்சம் குதிரையெல்லாம் சுமார் தான். ஆனால் இன்னும் நாங்கள் அடுத்த வருஷம் எதிர்பார்த்துக்கு இருக்கோம் நிறையா கூடணும். அதுக்கு அடுத்து வீட்டுக்கு போயில கொஞ்சம் சோகமாயிரும் எங்களுக்கு. ஏன்டா அந்த சந்தையை விட்டு போகிறோம், எல்லாத்தையும் நண்பர்கள் இருக்காங்க, எல்லா ஊர்லேருந்தும் வந்திருக்காங்க, எல்லாத்தையும் விட்டு அடுத்த வருஷமும் நாங்கள் காற்று தான் இருப்போம், குதிரையை கொண்டு வந்துக்கிட்டு தான் இருப்போம். இது அழியாத ஒரு இடம் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் பண்ணுறதுக்கு, நம்ம ஆளுகள்லாம் மீட் பண்ணுறதுக்கு, எல்லா நண்பர்களும் ஒன்றா மீட் பண்ணி எல்லாம் பேசி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வெளிநாட்டு நாய்கள், நம்ம உள்நாட்டு நாய்களை வந்து நம்ம கண்காட்சி வந்து இதுவும் வச்சு வளர்த்துக்கலாம், இதுல ஒரு லாபம் இருக்கு அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம காட்சிப்படுத்துறதுக்காண்டி கொண்டு வந்து ஒரு சும்மா ஒரு ஷோ மாதிரி வச்சிருக்கோம்.
அம்மா பவானிம்மா, ஈரோடு மாவட்டம் பவானி.
உங்களை பத்தி சொல்லிருங்க.
அம்மா, நாங்கள் குதிரை ரேஸ் கூரை பந்தியூர் எப்போ வச்சிருக்கோம். வருஷம் வருஷம் தேர் கடைக்கு வருவோம், ரேஸ் கூரை வருவோம், பெரிய ஒரு காட்டு வழி கூரைலாம் ரே விலைக்கு விற்கிறதுக்கு கொண்டாடுவோம். எல்லாம் வந்தால் குடும்பமாக கொண்டு போயிடுவோம். நாங்கள் பத்து வருஷமாக சந்தைக்கு வந்துட்டு இருக்கோம்.
ஓகே, இந்த anthiyur திருவிழாவை பத்தி சொல்லுங்க. இது எவ்வளவு ஃபேமஸ், எதனால இவ்வளவு கூட்டம் வருஷம் வருஷம்?
ஆமாம், இது ஐம்பது வருஷத்துக்கு மேலே நடக்குதுமா. ஆண்டாண்டு காலம் நடந்துட்டு இருக்கு. இது வந்து எங்கேருந்தோ வருவாங்க. அதர் ஸ்டேட்டு, ஆந்திரா, கர்நாடகா, எல்லா ஊருக்காரும் ஏழு நாள் இங்கே வந்துட்டு தான் போவாங்க. இது வந்து எப்படி சொல்லணும்னா ஒரு டூர் வர மாதிரி தான் நாங்கள் வருவோம். அப்படிதாங்க. வியாபாரம் பண்ண வரமோ இல்லையாமோ டூர் வர மாதிரி தான் வருவோம். சுற்றிக்கிற ப பட்டி தொட்டி எல்லாத்துக்குமே இது ஒரு பெரிய நோம்பிக்கை.
ஆஹ் இந்த ஏழு நாளும் உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஏழு நாள்
குதிரைக்காரங்களா நீங்க விக்கிறதுக்கு வந்தீங்களா இல்ல கண்காட்சிக்கா?
கண்காட்சியுமா விற்கிறதுக்கு வந்திருக்கோம்.
ம்.
ஏழு நாள் வந்து மாதிரி எல்லா ஊருக்காரையும் ஒட்டுக்கா இங்கே பார்க்கலாம். எல்லா ஊருக்காரையும் இங்கே ஒட்டுக்கா பார்க்கலாம். தஞ்சாவூர், மதுரை, திருச்சி, ஆந்திரா, கர்நாடகா, பெங்களூர், மைசூர் எல்லா ஊருக்காரையும் இங்கே ஒட்டுக்கா பார்க்கலாம்.
இங்க வந்தா என்னென்ன மாதிரி குதிரைகள்லாம் நம்மளால பார்க்க முடியும்?
எல்லா நாட்டுக்குறையிலேருந்து மாமா, பூனையிலேருந்துமா, காட்டுவாடி, மார்வாடி எல்லா ஜாதி கூரையும் இங்கே பார்த்துடலாங்க. இந்த சந்தையில் வந்து ஒரு ஆயிரம் கூரைக்கு மேலே கூரை இருக்கு. ஆயிரம் கூரை எல்லா பிரீடு கூரையும் இங்கே பார்த்துக்கலாம்.
anthiyur திருவிழால இருக்கும். சோ anthiyurல அப்படின்னாவே கால்நடை சந்தை. அதுலயும் இங்க குதிரைகள் காளைகள் மட்டும் கிடையாது, இங்க செல்ல பிராணிகள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு செட்டப் மாதிரி வச்சிருக்காங்க, இன்டகிரேட்டட் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி.
ஆமா,
சோ இங்க இந்த anthiyur சந்தையை பத்தி சொல்லுங்க.
anthiyur சந்தை வந்து பாத்தீங்கன்னா குதிரைக்கு வேண்டி பல வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நடந்துட்டு இருக்கு. முந்நூறு நானூறு வருஷமா நடந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த வெளிநாட்டு நாய்கள் நம்ம உள்நாட்டு நாய்களை வந்து நம்ம கண்காட்சி வந்து இதுவும் வச்சு வளர்த்துக்கலாம், இதுல ஒரு லாபம் இருக்கு அப்படிங்கறதுக்காண்டி நம்ம காட்சிப்படுத்துறதுக்கு வேண்டி கொண்டு வந்து ஒரு சும்மா ஒரு ஷோ மாதிரி வச்சிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு பத்து வகையான நாய் இருக்கு, புறால் ஒரு பத்து வகை இருக்கு. அது போக பாத்தீங்கன்னா பூனை இருக்கு, நான் மணில வாத்து, கூஸ் வாத்துன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சாறு வகையான வாத்து வச்சிருக்கோம். கோழி இருக்கு, கட்டு சேவல் வச்சிருக்கோம். எல்லாமே வச்சு வளர்த்திட்டு இருக்கோம் நம்ம வீட்டுல.
ஓகே, இது வந்து கண்காட்சிக்கா இல்ல விற்பனைக்கா?
ரெண்டுமே இருக்கு, கண்காட்சி இருக்கு, நம்ம சேலும் பண்றோம். நம்மகிட்ட எப்பவுமே இருக்கு.
ஓ, இப்ப இங்க வந்து டாக பார்த்து வேணும்னு கேட்டா கொடுத்துருவீங்களா?
ஆஹ் இந்த டாக் கொடுக்க மாட்டோம், அடல்ட். இது வந்து சும்மா சோக்கு கொண்டு வந்துருக்கோம். இதனுடைய குட்டிங்களை கொடுப்போம். நம்ம நம்மகிட்ட எல்லா வெரைட்டிலும் குட்டி எப்பவுமே அவைலபிள் இருக்கும்.
மத்தபடி வருஷம் வருஷம் இந்த anthiyur திருவிழா நீங்க எப்படி மிஸ் பண்ணாம வருவீங்க? இந்த திருவிழாவோட சிறப்பு சொல்லுங்க.
நம்ம எப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆக்சுவலா இருக்கிறது வந்து வேற ஃபீல்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு வாரம் ஒரு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போற வேண்டியும் இது நம்ம பெட்டு எப்பவுமே நம்ம கூடயே இருக்கிறது. அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் அவுட்டர் வந்தா கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும்ட்டு எடுத்து வரோம். நம்ம வந்து பாக்குறாங்க இல்லையா?
குதிரை திருவிழான்னு ஆரம்பம் ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி குதிரை சந்தை போகும். அது வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். பெரிய
ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வந்துட்டு போவாங்க?
லட்சக்கணக்கான பேர்.
எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பா இது அதான் சொல்றேன், ஒரு ரிலாக்ஸேஷன் வந்தா இப்ப எல்லாத்தையும் பார்க்கலாம் இல்லையா? இவ்வளவு இது இருக்கு, அனிமல்ஸ் இருக்கு. குதிரை பாத்தீங்கன்னா அந்த பக்கம் டான்சிங் குதிரை வச்சிருக்காங்க, நிறைய குதிரை இருக்கு. நம்மளே குதிரை நாலு குதிரை கட்டியிருக்காங்க. அந்த பக்கம் நாட்டு மாடு வச்சிருக்கோம். அதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வாங்குறவங்க வருவாங்க, இல்ல பாக்குறவங்களுக்கு எல்லாரும் ஒரு எப்பவுமே ஸ்ட்ரெஸ்லயே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். அதுக்காண்டி வர்றாங்க நிறைய பேர்.
வருஷம் வருஷம் வந்துட்டு எல்லாருமே இங்க வந்துடுறாங்க ஆடி மாசம். ஆனா நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? எஸ்ஆர்எம் அப்படின்னு சொல்லி போட்டு எஸ்ஆர்எம் ராவணன், அசுரன், வெற்றி, ஜாக் அப்படின்னு சொல்லி சோ இவ்வளவு குதிரை வச்சிருக்கீங்க. நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
அக்கா சேலம்க்கா. நம்ம சேலத்தில் கன்னங்குறிச்சி அஸ்தம்பட்டிக்கு அந்தாண்ட கன்னங்குறிச்சிக்கா, அங்கேருந்து வரோங்க்கா.
ஆஹ் இந்த வருஷம் வருஷம் இந்த anthiyurக்கு எவ்வளவு சிறப்பா வந்துடுறீங்க. இந்த ஊரை பத்தி சொல்லுங்க.
அக்கா anthiyurனாலே குதிரைனா நம்மளுக்கு அவ்வளோ பிடிக்கா. குதிரை தான் நம்ம லவ் பண்ணுறோம். anthiyurனாலே நம்ம கோயிலுக்கு போகிறோமோ இல்லையோ ஃபஸ்ட்டு குதிரையை தான் பார்க்க வருவோம்.
குதிரை தான்க்கா எல்லாமே.
எவ்வளவு கூட்டமா இருக்கும் வருஷம் வருஷம்?
கூட்டம்னா பார்த்தீங்கன்னா நிறையா கூட்டம் வரும்க்கா. எல்லாருமே விரும்பி பார்க்கறது குதிரை, மாடு எல்லாமேக்கா.
இந்த anthiyur சந்தையோட சிறப்பு என்ன? எல்லாரும் மாவட்டத்துல இருந்து எல்லாரும் வர்றதுக்கான காரணம்?
எல்லாம் வர்றதுக்கான மெயின் கோயிலுக்கு வராங்க பாதி. பா முக்கால்வாசி பேர் எல்லாம் குதிரை தான்க்கா. குதிரை, மாடு, மெயினாக குதிரை தான்க்கா.
ஆஹ் குதிரை நீங்க எப்படி விற்க வந்திருக்கீங்களா, கண்காட்சிக்கு வச்சிருக்கீங்களா?
எல்லாம் குதிரை. அக்கா ஷோக்கா, டான்ஸ் ஆடும், ஃபங்க்ஷன் பண்ணுறோம், மேரேஜு, கோயில் ஃபங்க்ஷன் இந்த மாதிரி பண்ணுறாங்கக்கா.
ஆஹ் ஆஹ் ஓகே, இப்போ இங்க டான்ஸ் ஆடுமா இல்ல சும்மா ஷோ மட்டுமா?
ஆடுங்கக்கா, ஒரு மூணு மணிக்காட்டம் ஆடும்.
anthiyur அப்படின்னாவே எல்லா மாவட்டத்துல இருந்தும் வந்துருவாங்க. சோ குதிரை எல்லாம் ரெடியா இருக்காங்க. சோ அவங்கள பத்தி அவங்க கிட்ட கேட்கலாம். வணக்கம், நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் திருச்சியிலேருந்து வந்திருக்கோம். திருச்சி கொட்டப்பட்டு பக்கத்தில் முறை சிட்டி.
உங்க டீம் பேர் என்ன? குதிரை.
சங்கராந்தி ரதம்.
இவர் பேரு கபாலி.
இவர் பேர் கபாலி.
கபாலி வந்து இன்னைக்கு anthiyur சந்தையில விற்பனைக்கா இல்ல காட்சிக்கா?
இது ஷோக்கு காட்சிக்கு மட்டும்.
ஆஹ் இவர் என்ன பண்ணுவாரு?
இது இவர் வந்து காலை தூக்கி நடந்து போவார், டான்ஸ் ஆடுவார், எல்லாமே பண்ணுவார், நடந்தே போவார்.
காலை தூக்கி நடந்து போவாரா? ஆஹ் இந்த மாதிரி குதிரை வந்து காலை தூக்கி நடந்து போறது, குதிச்சு குதிச்சு டான்ஸ் பண்றது, இதுக்கெல்லாம் பிராக்டிஸ் என்ன மாதிரி பண்றீங்க நீங்க?
குதிச்சு பண்ண இது நம்ம டெய்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு நாள் விட்டு விட்டு அதுக்கு தனியாக ஆள் இருக்காங்க. டெய்லி அது மாதிரி பண்ணி பண்ணி சொல்லி பண்ணிட்டு இருக்கோம். அது மாதிரி
எப்படி குதிரை நம்ம சொல்றது கேக்குமா?
கேட்கும், எல்லாமே கேட்கும். நம்ம என்னென்ன சொல்றோமோ அது சொன்னதெல்லாம் கேட்கும்.
ஓகே, அவருக்கு ட்ரிக்கான என்னென்ன வேர்ட்ஸ் எல்லாம் நீங்க சொல்லி ஓகே இதுனா இது செய்வாரு
அப் அப்படின்ற மாதிரி சலாம் போனா சலாம் போடும்.
நீங்க சொன்னா எந்திரிச்சிட போறாரு.
எல்லாம் எல்லாம் பண்ண மாட்டான், அதெல்லாம் பண்ண மாட்டான். இது வந்து ரொம்ப செல்ல பிள்ளை. அது யாரும் எதுவுமே பண்ண மாட்டான், கடிக்க மாட்டான், உதைக்க மாட்டான். அப்போ நல்லா இருக்கும்.
ஓகே, சோ திருச்சியில இருந்து வந்திருக்கீங்க.
ஆ
இதோட anthiyur க்கு எத்தனாவது வருஷம் வரீங்க?
இதோட பதிமூணாவது வருஷம். ம்
பதிமூணாவது வருஷம். பதிமூணு வருஷம் வரீங்க. இந்த anthiyur மண்ணோட சிறப்பு சொல்லுங்க.
சிறப்பு வந்து நான் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். நம்ம நாலு வருஷம் கேப் விட்டு போச்சு கொரோனா டைம்ல, வர முடியல. அதுக்கப்புறம் தொடர்ந்து இப்போ ரெண்டு வருஷம் வந்துட்டு இருக்கோம். வந்து இப்போ வந்து இந்த வருஷம் கொஞ்சம் மழை நல்லா ரொம்ப இதாகி போயிடுச்சு. நல்லா இருக்கு அந்த வருஷம் ஒரு பரவாயில்ல. ம்
வருஷம் வருஷம் இங்க வர்றதுக்கான காரணம் என்ன?
கோயிலுக்காக, குருநாதாமன் திருச்சி கோயிலுக்காக வந்து ஷோக்கு நம்ம காசே போனாலும் பரவாயில்ல, சாமிக்காக கொண்டு வந்து குதிரை சும்மா வச்சு நிப்பாட்டி பார்த்துட்டு போயிடணும். அதுக்காக தான்.
ஆஹ் ஆனா இந்த ஏழு நாள் நிறைய செலவாகும்ல.
நம்ம காசை பார்த்தோம்னா இது என்ன பண்றது, நம்ம இதுக்காக தான் வரோம்.
உம் மத்தபடி வந்து இங்க வர்றது உங்களுக்கு ஜாலி, எல்லா குதிரைகளையும்.
எல்லாமே ஜாலியாக இருக்கும். நைட் ஆனால் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு பசங்களோட சுற்றிக்கிட்டு நைட்டை தீனி வச்சுட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு நாங்கள் ஜாலியாக இருப்போம். கோயிலுக்கும் போயிட்டு சாமி விட்டு கெடாலாம் வெட்டிட்டு வேண்டி வேண்டிட்டு கெடா விட்டு வெட்டிட்டு சாமி கும்பிடுவோம்.
இவர் டான்சிங் குதிரை.
சூப்பர் டான்சிங் கூட.
இவர் என்ன ரகம்?
இவர் வந்து நொக்குறான்.
உம் வணக்கம், நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நம்ம விழுப்புரத்துலேருந்து வரோம்.
ரொம்ப சேட்டுக்காரரா?
ஆமாம், ரொம்ப ரொம்ப சைல்டு.
ஆஹ் பொண்ணா பையனா?
இவன் பையன், இவர் பேர் வந்து உதய்.
இவர் பேரு? உதய்.
ஆ
Okay, super. நீங்க விழுப்புரம். ஆஹ் இங்க வந்து நிறைய பேர் வந்து விக்கிறதுக்கு, காட்சிப்படுத்துறதுக்கு இல்ல டான்சிங் வந்துட்டு வருவாங்க. நீங்க எந்ததுக்காக வந்திருக்கீங்க anthiyur?
இப்போ ஷோவுக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், வித் சேல்ஸுக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ஆஹ் இவர் என்னென்ன மாதிரியா ஷோ எல்லாம் பண்ணுவார் இவரு அவரு?
இவர் வந்து இதுதான் ஹார்ஸ் ஷோ டிஸ்பிளே, ஒரு ஷோ தரக்கூடியது. மார்வார் ஷோ வருது இல்லையா, அந்த மார்வார் தான் பிளட் லைன் குதிரைங்க.
ஓகே ஓகே ஓகே. ரொம்ப ஐயோ கடிச்சிட போறாரு பாத்து.
ஏய் அவர் கொஞ்சம் ரொம்ப சேட்டைக்காரர் தான்.
ரொம்ப சேட்டையா இருந்தா அவரை எப்படி சமாளிக்கிறீங்க?
ஐயோ, அவனை கூட்டின்னு வரதான் பெரிய விஷயமே. நல்லா எங்களுக்கு இதை பத்தி தெரியுன்றதால இதுங்களை வந்து சமாளிச்சிடுறோம். தெரியாதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான்.
சேட்டையா இருக்கிற குதிரைகளுக்கு எப்படி ட்ரைனிங்லாம்?
அது கொஞ்சம் மிரட்டுறா. வீட்டுல அம்மா பசங்களை மிரட்டுறது இல்லையா, அந்த மாதிரி நாங்க வந்து இவங்களை மிரட்டுறோம்.
இவர் எவ்வளவு வயசு?
இவர் ஒரு பதிமூணு மாசம் குட்டி.
அவன் பதிமூணு மாசம் குட்டியா?
ஆமா குட்டி.
ஓ சரி சரி. அவரு
அவங்க ஒரு நைன் இயர்ஸ் ஓல்டு.
இந்த அந்தியூரோட சிறப்பு சொல்லுங்க. வருஷம் வருஷம் இங்க வருது.
பார்த்தீங்கன்னா குதிரைக்காக தான் நாங்கள் மெயினாக வரோம். குதிரை, டாக்ஸு, இந்த மாதிரி மாடு, அனிமல்ஸ்க்காக தான் நாங்கள் வரோம். ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா குதிரை தான் ஸ்பெஷலு. அந்தியூர்னா குதிரை தான் ஸ்பெஷல் எல்லாருக்கும், தமிழ்நாட்டுக்கே.
இதோட எத்தனாவது வருஷம் வரீங்க?
நான் ஒரு நாலு அஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்கேன்.
ஒவ்வொரு வருஷமும் வரும்போது அந்த ஏழு நாள் இங்க இருந்து செட்டு போட்டு இங்க இருக்கும்போது எவ்வளவு ஜாலியா இருக்கும் உங்களுக்கு?
இல்லை, அது ஒரு ஜாலி தான். எல்லாரும் எல்லா மாவட்டத்துலேருந்து வராங்க இல்லையா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் ஒன்றா பார்க்குறோம், அது ஒரு ஜாலி. எல்லா ஓனர்ஸும் எல்லாரும் வந்து ஒன்றா மீட் பண்ணுறது ஒரு பெரிய ஒரு ஜாலியே.
மத்தபடி இங்க வந்து நீங்க குதிரையா இருக்கும் போது என்னென்ன மாதிரியான குதிரைகள் வந்திருக்குன்னு எவ்வளவு ஆர்வமா பாப்பீங்க?
ஆ வந்து இப்போ பார்ப்போம், என் ஃப்ரெண்ட்ஸ் என்ன குதிரைங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, எல்லாரும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன குதிரைங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, எல்லாரும் வந்து பார்ப்போம். அவங்க வந்து நம்ம ஷெட்டில் பார்ப்பாங்க, நாங்கள் வந்து அவங்க ஷெட்டில் போய் பார்ப்போம். அதே ஒரு ஜாலி தான்.
இப்ப இங்க வந்து நிறைய பேர் விக்கிறதுக்கு வராங்க. அந்தியூர்ல வந்து காட்சிப்படுத்துறதுக்காக, கண்காட்சிக்காக நீங்க குதிரைகள் ஷோ பண்றதுக்காக வரீங்க. சோ இது மூலியமா நீங்க மக்கள் நீங்க எப்படி கான்டாக்ட், சோ இது மூலியமா என்ன மாதிரியான ஒரு பிசினஸ் வரும் உங்களுக்கு?
நாங்கள் வந்து ஹார்ஸ் பிஸ்னஸ் தான். இதோட மெயின் வந்து சேரியட், ஹார்ஸ் சேரியட். இந்த மேரேஜ் ஈவெண்ட் வருது இல்லையா, ஈவெண்ட்டுக்கு பொண்ணு மாப்பிள்ளை அந்த ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஃபங்க்ஷன்
நான் விழுப்புரத்தில் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம கிட்ட நாலு குதிரைங்க இருக்கு, டான்ஸ் ஹார்சஸும் இருக்கு, ரெண்டு செட்டு வண்டி இருக்கு.
இந்த வருஷம் எப்படி போய்கிட்டு இருக்கு மழையிலயும்?
மழையில ரொம்ப கஷ்டமா, மழை தான் கஷ்டமே, வேற எதுவுமே கஷ்டம் இல்லை. மழை இல்லாம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். இந்த இதை டேட்டை மட்டும் கொஞ்சம் தள்ளி வச்சாங்கன்னா நல்லா இருக்கும். இந்த மழைக்கு கொஞ்சம் தள்ளி வச்சாங்கன்னா நல்லா இருக்கும். மழை சீசன்ல கூட்டம் நிறைய இருக்கு.
மத்தபடி கூட்டம் எப்படி இருக்கு?
இப்போ மழைனால கூட்டம் வராம இருக்காங்க. நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸே விழுப்புரத்துல இருந்து வர முடியல, வெளியில இருந்து வர முடியல. விஷயத்தை கேட்ட உடனே அங்கே நின்னுடுறாங்க. இதுதான். இல்லைன்னா எல்லாரும் இன்னும் கூட்டமா இருக்கும். மழை இல்லைன்னா ஃபுல்லா கால் வைக்கிறதுக்கு கூட இடம் இருக்காது, அவ்வளோ கூட்டம் இருக்கும்.
உங்க பேர் சொல்லி சொல்லிருங்க. ஈவென்ட்ஸ்
விழுப்புரம் சேரிட்டின்னு சொல்லிட்டு இருக்கு. விழுப்புரம் மாவட்டத்தில் நாங்கள் மட்டும் தான் வச்சிருக்கோம், ஈவெண்ட் பண்ணிட்டு இருக்கோம், குதிரை வண்டி எல்லாமே.
சப்போஸ் உங்களை எல்லாம் கான்டாக்ட் பண்ணணும்னா எப்படி கான்டாக்ட் பண்றது?
என் நம்பர் எடுத்து சொல்றேன், seven eight six eight nine zero double three seven three.
அப்படியே சொல்லிருங்க. Okay, கண்டிப்பா. கோயில் அண்ட் அதையும் தாண்டி இங்க கால்நடை சந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய குதிரை கொண்டு வருவாங்க, நிறைய காளைகள் கொண்டு வருவாங்க, நிறைய பேர் விற்பனைக்கு கொண்டு வருவாங்க, நிறைய பேர் காட்சிப்படுத்துறதுக்காக கொண்டு வருவாங்க. டான்சிங் குதிரையெல்லாம் வரும். ஃபேமஸான குதிரைகள்லாம் இங்க வந்து நம்மளால பார்க்க முடியும். ஸோ அதுல இங்க ஒரு குதிரை டீம் இருக்காங்க. வணக்கம், நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
மதுரையில இருந்து வந்திருக்கோம். மதுரையில இருந்து.
மதுரையில இருந்து வந்திருக்கீங்க. உங்க டீம் பேர் சொல்லுங்க.
டீம் பேர்லாம் இல்லை, எல்லாமே பசங்களா.
இவர் பேரு?
இவர் பேர் வெற்றி.
வெற்றி.
ஆமாம்.
ஓகே, இந்த அந்தியூரோட சிறப்பை சொல்லுங்க.
இந்த அந்தியூரும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆடி மாசம்ன்றது ஒரு மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சியாகவே இருக்கும். இந்த அந்தியூர்ல வந்து பார்த்தீங்கன்னா எப்படா இந்த மாதம் வரும், எப்படா இங்கே வரும் நாங்கள் காத்திருப்போம். இந்த வருஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மழை வந்து எங்களை கொஞ்சம் எல்லாத்தையும் சங்கடப்படுத்திடுச்சு.
ஆனா மழை இருந்தாலும் கூட்டம் குறையிலையே,
கூட்டம் குறையில தான் இருந்தாலும் எங்களுக்கு எல்லாத்துக்கும் அது ஒரு சிரமம். மக்கள்லாம் வந்து பாரு ரொம்ப சிரமப்படுறாங்க. அதனால எங்க அந்தியூர்னா எப்படான்ற ஒரு இது எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு எதிர்பார்ப்பு கண்டிப்பா இருக்கும்.
கொஞ்சம் சகதியா இருக்கோ?
ஆமா ஆமாங்க ஆமாங்க.
ஆஹ் மத்தபடி அந்தியூருக்கு எல்லா குதிரைக்காரங்களும் காளைக்காரங்களும் வர்றதுக்கான முக்கியமான காரணம் என்ன இங்க வர்றதுக்கு?
இங்க அவங்கவுங்களோட ஃபேமஸ் எல்லாருமே சேரியட் வச்சிருக்காங்க, டான்சிங் ஆர்ட்ஸ் வச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க பெரிய பெரிய பணக்காரவங்க, கோடீஸ்வரர் விட்டாங்க, அவங்கவுங்களோட கூரைகளை கொண்டு வந்து க கண்காட்சிக்காண்டி வச்சிருப்பாங்க.
எல்லா ஊர்ல வந்து இங்கே தான் மீட் பண்ணுறது.
ரெண்டாவது வந்து ஷோ நடத்துவாங்க, அதுல ப்ரைஸ் வின் பண்ணி அதுக்காண்டி ஷோக்காண்டி கொண்டு வருவாங்க.
நீங்க எந்ததுக்காக கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் வந்து விற்பனைக்காண்டி கொண்டு வந்திருக்கோம்.
ஆ
ஆமாம், ரெண்டு கூரை கொண்டு வந்திருக்கோம்.
ரெண்டுமே தொழில் செய்கிற குதிரையை தான். சாரட்டும் போகும், அண்ணன் டான்ஸும் பண்ணும், அண்ணன் ரைடிங்கும் சொல்லி கொடுப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே தனித்தனியாக இருக்கையில சோகமாக இருக்கும். நம்ம anthiyur எப்படா வரும் எப்படா வரும்னு இருப்போம். டக்குன்னு anthiyur வந்ததுமே டாட்டா சேர்றா, இலைய தூக்குடா, வாழை மரத்தை தூக்குடா, அது எதுன்னு ஏத்துறா அப்படின்ட்டு ஜாலியாக கிளம்பிடுவோம்.
ஆ
இப்போ அதுதான் நாங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கோம், கெடா வெட்டி இருக்கோம் மூணு.
சொல்லிருங்க.
அது வந்து anthiyur வந்து ஸ்டார்டிங் ஆனாலே அந்த ஸ்டோரி போட்டாலே அவ்வளோதான், எல்லாத்துக்கும் வண்டி ஏறுறா, அப்படியே ஏறுறா, இலக்கட்டை தூக்குடான்ருவாங்க.
வண்டி ஏறுறா.
வெட்டி சாப்பிட்டு அப்படியே நம்ம மறுநாள் அப்படியே குதிரையெல்லாம் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு ஓட்டிட்டு அதுக்கடுத்து வீட்டுக்கு போயில கொஞ்சம் சோகமாயிரும் எங்களுக்கு. ஏன்டா அந்த சந்தையை விட்டு போகிறோம், எல்லாத்தையும் நண்பர்கள் இருக்காங்க, எல்லா ஊர்ல இருந்தும் வந்திருக்காங்க, எல்லாத்தையும் விட்டு அடுத்த வருஷமும் நாங்கள் காத்து தான் இருப்போம், குதிரையை கொண்டு வந்துக்கிட்டு தான் இருப்போம். இது அழியாத ஒரு இடம் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் பண்ணுறதுக்கு, நம்ம ஆளுகெல்லாம் மீட் பண்ணுறதுக்கு, எல்லா நண்பர்களும் ஒன்றா மீட் பண்ணி எல்லாம் பேசி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஜாலியாக ஒரு வாரம் இங்கே
ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம்.
மத்தபடி இங்க நீங்க உங்களோட குதிரையை விக்கிறதுக்காக வந்திருக்கீங்க. மத்தபடி இங்க என்னென்ன மாதிரி விஷயம், என்ன மாதிரி ரகங்கள் குதிரைகள் வரும், என்னென்ன மாதிரி காளைகள் வரும்?
குதிரையில் வந்து மொ மொத்தம் வந்து நாலு ரகம் இருக்குது. நாலு ரகத்தில் வந்து மொதல் ரகம் வந்து மார்வாடி, ரெண்டாவது ரகோட வந்து காட்பாடி, மூணாவது ரகம் வந்து போனி நாட்டு குதிரைகள். அதில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மூணு ரகம் இருக்குது. போனி இருக்குது, நாட்டுக்குதிரையில் நடுவட்டு, பெரிய குதிரை இருக்குது. எல்லாம் விற்பனைக்கு தான் இருக்குது. ஆனால் எல்லாம் கொண்டு வருவாங்க, பிடிச்சவங்க வாங்கிட்டு போவாங்க. சில பேர் ஆசையில் சுற்றி பார்க்க வருவாங்க, வரையில ஒரு குதிரை வாங்கிட்டு போவாங்க. அவங்க வாங்கிட்டு போகிறது வந்து இந்த குதிரை ஓட்டுறனால எது பெனிஃபிட்டுன்னா அதிக பெனிஃபிட்டு உடம்பு இருக்கவங்க கொஞ்சம் ஸ்லிம் ஆயிடலாம். அதுக்காண்டி பல பேர் இந்த டிரைவிங் பழகிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் குதிரைலாம் வாங்கி கிளாஸ்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
இந்த வருஷம் எப்படி போய்கிட்டு இருக்கு இப்ப திருவிழா?
இந்த வருஷம் கொஞ்சம் குதிரையெல்லாம் சுமார் தான். ஆனால் இன்னும் நாங்கள் அடுத்த வருஷம் எதிர்பார்த்துக்கு இருக்கோம் நிறையா கூடணும். இந்த போன வருஷத்தை காட்டி இந்த வருஷம் கொஞ்சம் குதிரையெல்லாம் கம்மியாக வந்திருக்கு. ரெண்டாவது ஓட்டுற இடங்களும் அங்கிட்டு போயிருச்சு. குதிரையை ஓட்டுற இடங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அங்கிட்டு போயிருச்சு. மொதல் இங்கிட்டு இருந்துச்சு இடம்.
மழையினால ரொம்ப சிரமம் ஆயிடுச்சு.
ஓ ஓட்டுறப்ப எல்லாம் இங்கனக்குள்ளே இருந்தே குதிரை ஓட்டுறதா ஜாலியாக பார்ப்போம்.
நாங்கள் வட்ட வட்டம் வந்து இங்கிட்டு பார்க்குறதுனால இன்னைக்கு போய் அங்கிட்டு பார்க்குறோம், எங்களுக்கு போகவே முடியலை. குதிரை பார்க்கவே அங்கிட்டு போய் சகதியில் அவ்வளோ சகதியில் போய் பார்த்துட்டு வர்றதுக்குள்ளே நொந்துட்டோம். தேரோட்டம் தான். அந்த தேர் வர்றப்ப எல்லாம் தூக்கி ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். தூக்கையிலே அந்த தேர் ஆடி தூக்கையிலே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு உற்சாகமாக இருக்கும். மீண்டும் மீண்டும் இந்த சந்தை நல்லா பெருகணும், எல்லா நண்பர்கள் வந்து சேரணும். இதுக்காண்டி மதுரை சதீஷ்.
வணக்கம். எவ்வளவு ஸ்பெஷல்?
Anthiyur ரொம்ப ஸ்பெஷலுங்க. நான் ரெண்டு வருஷம் வந்துட்டு இருக்கேன், குதிரை வாங்க முடியல. இந்த வருஷம் நான் குதிரையோட தான் ஊருக்கு போகணுங்கன்னு நோக்கத்தில் வந்திருக்கேன். ஆனால் இங்கே மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு, பயங்கர மழை. கேரளாவில் பெய்யறத விட அங்கே அதிகமாக பெஞ்சிட்டு இருக்கு. நான் இந்த வருஷம் குதிரை இல்லாமல் நான் ஊருக்கு போகிறதுலன்னு ஒரே முடிவில் இருக்கேங்க.
இங்கே செட்டில் ஏழு நாள்.
ஆமாங்க, உண்மையாலும் குதிரையோட தான் ஊருக்கு போகணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்தில் நான் இருக்கேங்க.
மத்தபடி இந்த தடவை எந்த மாதிரியான குதிரைகள்?
குதிரைகள் நிறைய வந்திருக்கு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்த குதிரைகளோட இந்த வருஷம் குதிரைகள் மாடுகள் எல்லாமே நிறைய வந்திருக்கு.